ஹலோ,
ஹலோ மேடம், வணக்கம்.
வணக்கம். விழிப்புணர்வு வணக்கம். உங்க பேரு ஊரு சொல்லுங்க.
என் பேர் கணேசன் மேடம்,
ஓகே, எந்த ஊருங்க?
சத்தியமங்கலம்.
ஓகே சார், சார் கிட்ட பேசலாம்.
விழிப்புணர்வு வணக்கம் கணேசன் சார், சொல்லுங்க.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்,
சார் இது தடையா இருக்குதுங்க சார் தொழிலில்.
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் மில்லுக்கு தான் போ வேலைக்கு போயிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் பார்ட் டைம் தான் ஜாதகம் பார்ப்பேங்க.
ம்,
ஓ, வேலைக்கு ம்
அதனால இப்போ கொஞ்சம் டல்ல இருக்குது. அதான்
எதில் டல் அடிக்குது? ஜாதகம் பார்க்கறது இல்லையா?
எதுல டல்லு? வேலை இல்ல,
சொல்லுங்க சார்.
ஜாதகம் பார்க்கறது இல்லையா? எதில் டல் அடிக்குதுன்னு கேட்டேன்.
கொஞ்சம் என்ன போதிய வருமானம் இல்லை.
இல்லை இல்லை, அதுதான் எதில் ஜாதகம் பார்க்கறதுல ஆள் கம்மியாக வருதா?
எதுலன்னு நீங்க ரெண்டு வேலை சொல்றீங்க இல்லையா? ஒண்ணு வேலைக்கு போறீங்க, இன்னொன்னு ஜாதகம்
ஆமாங்க சார்.
ஆ,
பாக்குறீங்க. எதுல உங்களுக்கு டல்லா இருக்குன்னு தெளிவா சொல்லுங்க, அப்பதான் அதுக்கு உண்டான தீர்வு சொல்லுவாங்க.
ஆமாங்க, ரெண்டுலேயுமே தாங்க சார்.
ரெண்டுமே வா?
ரெண்டுலையுமே வா.
ஆமாம்,
அப்போ நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக பயிற்சி ஏற்கனவே நம்ம சொல்ல பண்ண சொன்னோம்ல, நல்லா மூ மூ மூக்கு வழியாக காற்றை இழுக்கணும்.
பிராணாயம். ஆ
இழுக்கும்போது எல்லாம் வல்ல இறைசக்தி எனக்குள் பரிபூர்ணமாக நிரம்புகிறதுன்னு இழுக்கணும்.
ம்
வெளியில் சும்மா விடணும், மெதுவாக விடணும். விடும்போது எனக்குள்ள உள்ள தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்குகிறதுன்னு சொல்லி விடணும்.
விட ஆ
இதை வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுலேயும் இருக்கிற தடை நீங்கும். நல்லா மூச்சை மூச்சை உள்ளே இழுக்கும்போது எல்லாம் வல்ல இறைசக்தி எனக்குள் பரிபூர்ணமாக நிரம்புகிறது.
நல்லதுங்க சார். சரிங்க சார்.
மூச்சை வெளியில விடும்போது எனக்குள் உள்ள தடைகள் அனைத்தும் பரிபூர்ணமாக என்னை விட்டு நீங்குகிறது அப்படின்னு காலையில் இருபது நிமிஷம், மத்தியானம் இருபது நிமிஷம், மாலையில் இருபது நிமிஷம், நாற்பத்தெட்டு நாளைக்கு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்படும். அதனால் உங்கள் ஆறாவில் மாற்றம் ஏற்படும். அது மூலமாக உங்களிலிருந்து வெளியில் போகிற செய்தி வந்து உங்களுக்கு சாதகமான செய்தியாக போய் உங்களுடைய வருமானம் நிச்சயமாக உயரும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க.
ஆ, ரொம்ப நன்றி.
நன்றி.